மகாபெரியவாச்சரணம். ஒருவர் அதிகமாக விரும்பி உண்ணக்கூடிய நேரத்தில் நாம் என்ன சொல்வோம் என்றால் சரியாக சாப்பாட்டு ராமனாக இருக்கிறார் என்று சொல்கிறோம். அந்த சாப்பாட்டை அதிகமாக சாப்பிடும் பொழுது அல்லது அதிகமாக விரும்பி சுவைத்து சாப்பிடும் பொழுது. ஆனால் ராமனுக்கும் இந்த பெயருக்கும் என்ன சம்பந்தம் உண்டு என்று பார்க்கிறோம் இல்லையா? உண்மையான தொடர்பு என்று பார்த்தால் இப்பொழுது நாம் சொல்வது போல அதனுடைய பொருள் இருக்காது. எப்பொழுதுமே நாம் உபயோகப்படுத்தக்கூடிய எந்த ஒரு பழமொழியாக இருந்தாலும் நமக்கு சொல்லி வைத்தது ஒன்றாக இருக்கும், நாம் உபயோகப்படுத்தக்கூடிய பொருள் வேறாக இருக்கும் இல்லையா? அப்படித்தான் இதுவும். என்ன என்றால் பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் சென்றுவிட்டு ஸ்ரீராமர் ராவணனை போரில் வென்றுவிட்டு அயோத்தி திரும்புகிறார். இப்ப வர்ற சமயத்துல என்ன பண்றாரு, தன்னுடைய குரு யார், பரத்வாஜ முனிவரை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறார். ஏன்னா போறப்ப அவருடைய ஆசையை வாங்கிட்டு அடுத்தது அயோத்திக்கு போனா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு லக்ஷ்மணனோட ஹனுமன், சீதை எல்லாரும் சேர்ந்து பரத்வாஜ முனிவரை பார்க்க போறார். இப்ப சாதாரணமாவே ஒருவரை பார்த்தா நமக்கு அவங்களுக்கு தம்பதி சமேதமா வந்திருக்காங்க, அவங்களுக்கு விருந்து பரிமாறி அனுப்பணும்னு நினைப்போம். வந்திருக்கிறது ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி, அதுவும் யாரோட, சீதையோட வந்திருக்கிறார். தம்பி ஹனுமன் அனைவரும் சேர்ந்து வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு கண்டிப்பாக இங்க இரவு உணவு அருந்து விட்டு போகணும் அப்படின்னு அவர் வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறார். அப்ப என்ன பண்றாரு இவர் ராமர் என்ன பண்றாருன்னா, அது தவிர்க்கவும் அவரால் முடியல, ஏற்கவும் முடியல. ஏன் அப்படின்னா அங்க பரதன் காத்துட்டு இருக்கார். இவர் தாமதமாக சொல்லக்கூடிய ஒவ்வொரு நொடியும் அங்க பரதன் உயிருக்கு ஆபத்து இல்லையா? சரியான நேரத்தில் வரவில்லை என்றால் அவன் தன் உயிரை விட்டு விடுவான் என்று சபதம் செய்திருக்கிறானே, அதற்காக இவர் செல்லத்தான் வேண்டும். இங்கே பரத்வாஜ முனிவரின் கோரிக்கையையும் ஏற்க முடியாது அப்படின்னு சொல்லவும் முடியாது. அப்ப என்ன பண்றாரு, ஒரு யோசனை செய்கிறார். என்ன, இப்ப பரதனுக்கு வந்து என்ன சொல்லணும், ஒரு விஷயத்த சொன்னா போதும், அதாவது ராமன் வந்துட்டு இருக்காருன்னு ஒரு விஷயத்த சொன்னா போதும், அவ்வளவுதான். அப்ப என்ன பண்றாரு அப்படின்னா ஆஞ்சநேயரை கூப்பிடுறார். ஏன் அப்படின்னா எப்பொழுதுமே எதையுமே சரியாக செய்யக்கூடியவர் ஹனுமன் தானே. அப்ப ஹனுமனை கூப்பிட்டு நீ அயோத்திக்கு போய் பரதன் கிட்ட என்ன சொல்லணும், போர்ல எல்லாரும் ஜெயிச்சுட்டாங்க, இப்ப வந்துகிட்டே இருக்காங்க அயோத்திக்கு அப்படின்னு மட்டும் இந்த தகவலை சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்றார். இப்ப ராமர் கட்டளை சொன்னோடனே ஒரு ஹனுமன் போயிடுறாரு. இப்ப யார் இருக்காங்க, மூணு பேர் தானே இருக்காங்க. ஆஞ்சநேயர் போயிட்டாரு, லக்ஷ்மண், ராமர், சீதை இவங்க இருக்காங்க. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா ஹனுமன் இல்லாதனால எப்படியும் அவர் அவ்வளவு தூரம் போயிட்டு வர்றதுக்கு தாமதமாகும், அதனால இவங்களுக்கு இலை பரிமாறலாம் சொல்லிட்டு இவங்க வந்து இலை பரிமாறி உணவெல்லாம் கொடுத்துட்டாங்க. ஆனா ஹனுமன் எப்படி வாயுக்குமாரன் இல்லையா, மனது போகக்கூடிய வேகத்தை விட ஹனுமன் இன்னும் அதிக வேகமாக சென்று விடுவான் இல்லையா? அதனால என்ன பண்றாரு, அங்க போய் சீக்கிரமா பரதன் கிட்ட விஷயத்தை சொல்லிட்டு சீக்கிரமா திரும்பி வந்துடுறார். வந்து பார்த்தா பரத்வாஜ முனிவர் இலை இவருக்கு வைக்கவே இல்லை. ஆனா ராமருக்கு தெரியும் எப்படியும் ஹனுமன் வந்து விடுவான் அப்படின்னு. அதனால என்ன பண்றாரு, பரிமாறும் போதே ஒரு இலை இருக்கிறது என்றால் மேல்பாகம் கீழ்பாகம் இருக்கு. அப்ப அந்த மேல் பாகத்துல காய் கனிகளை அதிகமாக வாங்கி அதுல அடுக்கி வச்சிருக்காரு. அந்த அடுக்கி வச்சிருக்கக்கூடிய அந்த பகுதி யாருக்காக இருக்கும் நம்ம நினைச்சோம் அப்படின்னா ராமர் சாப்பிடுவதற்குத்தான். ஆனா அவருக்கு தெரியும் இல்லையா, ஹனுமன் வருவான், அவனுக்கு இங்கு இலை இருக்காது, அவனுக்கு பசிக்கும், அவனுக்கும் உணவு தர வேண்டும். அதனால அந்த மேல் பக்கத்தில் என்ன பண்றாரு அப்படின்னு அதை வாங்கி வச்சிடுறாரு. அதை வாங்கி ஹனுமனுக்கு கொடுத்த உடனே இப்ப இவருக்கு வந்து என்ன வாங்கி வச்சிருக்காரு, உணவு பகுதியில வந்து போஜனத்தை அதிகமாக வாங்கி வச்சிருக்காரு. இன்னைக்கு நம்ம கோயில்ல வந்து சக்கரை பொங்கல், புளியோதரை எல்லாமே வந்து நம்ம பெருமாளுக்கு படைக்கிறோம் இல்லையா, அது போல அவர் தனக்கென்று உணவை வாங்கி வைத்திருக்கிறார். இப்ப ஹனுமன் வந்த உடனே இலை இல்லை, பரத்வாஜ முனிவருக்கு என்ன செய்வது என்று புரியவில்லை. அவர் ராமர் என்ன சொல்கிறார், நீ எனக்கு எதிராக இந்த இலையில் உட்கார், அந்த மேல் பகுதியில் இருக்கக்கூடிய காய்கனிகளை நீ புசித்துவிடு, இங்கே இருக்கக்கூடிய இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சாப்பாட்டை நான் எடுத்துக்கொள்கிறேன் என்று ஒரே இலையில் இருவரும் சேர்ந்து அன்று போஜனம் செய்தார்கள் என்று சொல்கிறார்கள். அப்படி சாப்பிட்டதால் தான் சாப்பாட்டு ராமன் அப்படின்னு சொல்லி பெயர் வந்துருச்சான். இப்ப நம்ம சொல்வது போல அதிகமாக சாப்பிட்டதால் அப்படிங்கிற அந்த கருத்துக்கு சொல்லல, இப்படி சமயோஜித புத்தியோடு சாப்பிட்டதால் சாப்பாட்டு ராமன். நம்மளை பொறுத்த வரைக்கும் சாப்பாட்டு ராமன்னா நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா மந்த புத்தி இருப்பவர்கள் சாப்பிட்றதுல மட்டும்தான் குறியா இருப்பாங்க. அப்படி கிடையாது. இங்க சொல்லப்பட்டது என்ன, சமயோஜித புத்தியோடு செயல்பட்டதால் அந்த ராமனுக்கு சாப்பாட்டு ராமன் என்று பெயர் வந்ததாக சொல்கிறார்கள். மகாபெரியவா சரணம்.